தமிழர்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் இத்தனை சிறப்பு மிக்க தமிழர்களை அவன் ஒரு முட்டானை அவன் ஒரு கருங்காலை அவன் ஒரு பித்தலாட்டக்காரன் என்று சொல்கிற இவே ராமசாமி பெரியார்னா வீரத்திலும் குணத்திலும் அறிவிலும் ஆற்றலிலும் திறமையிலும் சிறந்து விளங்கிய எம்மிய தமிழ் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியார் தானுங்க இனிமேலும் இந்த மண்ணில் பெரியார் சமம் முதல் படிதான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருகின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேரல் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டிய அக்கா மாக்கி சீதாலக் அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள் உங்களுக்காக நிற்கிறோம் உங்களுடன் நிற்கிறோம் உங்களை நம்பி நிற்கிறோம் நீங்கள் நம்ப நிற்கிறோம் சட்டமன்றத்தில் அக்காவின் குரல் ஓங்கி நிற்க ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள் நாளைய வாழ்வழிங்கள் இந்த மைக் அடிதட்டு மக்களின் உரிமைகளுக்கானது இந்த மைக் அடித்து ஒடுக்கப்படும் மீனவர்களுக்கானது இந்த மைக் அனைத்து உயிர்களுக்குமானது வாக்களிப்பீர் மைக் சின்னம் ஒளிவாங்க சின்னத்தில் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில கொள்கை